அதே மாதிரி இவரை பத்தி நான் சொல்லிடுறேன் பிரஸ் மீடியாக்கு. எனக்கு என்னுடைய முதல் படம் திருநெல்வேலியில இருந்து மதுரையில எனக்கு ஒரு மிகப்பெரிய அன்பு தம்பியா இருந்து எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்கரேஜ் பண்ணி என்னுடைய டவுன்ஸ்லயும் என் கூட இருந்திருக்கிறார் மோகனுக்கு வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும். என்னுடைய ரசிகர்ல வெறி பிடித்த ஒரு ரசிகர், அதாவது அப்படி ஜெயிக்கணும்னு என்னுடைய எல்லாரும் நினைக்கிற மாதிரி பயங்கரமா நினைச்சு எனக்காக நிறைய விஷயங்கள் பண்ற மோகனுக்கும் மதுரையில என்ன சார்ந்த எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்டர்வல் எத்தனை மணி? இன்டர்வல்
லோகோ யார் வச்சது?
ஸ்டேஜ் போகிறோம், மேலே ஸ்டேஜ் போகிறோம், ஆடியன்ஸ் ஸ்டேஜ் ஆடியன்ஸ். ரெடி? ரெடியா? ரெடியா? ஓகே. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். மதுரையில் கால் ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து தேட்டர் விசிட் வந்து சென்னைக்கு அப்புறம் நான் மதுரை தான் எல்லோரும் வந்திருக்கோம். மதுரைக்கு கால் வச்சாலே கண்டிப்பாக வந்து அந்த படம் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்கும் ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு படமாக அமையும் நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக இந்த படம் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு படம் பரபரப்பாக போயிட்டுருக்கு. எல்லா தேட்டர்ஸுமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படம் இவ்வளோ பெரிய ஒரு ரிசல்ட் மக்கள் கொடுத்துருக்காங்கன்னா கண்டென்ட் ஒழுங்காக கரெக்டாக இருந்ததுன்னா மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு 2.25 மணி நேரம் ஸ்பீடாக இருக்குன்னு நாங்கள் படம். ஸோ அவங்களுக்கு பிடிக்கிற ஒரு படமாக வந்து Accused வந்திருக்கு. அக்யூஸ்டுனோட எல்லாருமே வந்து ஃபஸ்ட்டு நினச்சா, நாங்கள் கூட நினச்சோம் அக்யூஸ்டுனா ஃபேமிலியோட. இன்றைக்கி எல்லா தேட்டர்லையும் கோயம்புத்தூர், சேலம், மதுரை எல்லாம் ஃபேமிலியோடு வந்து படம் பார்க்குறாங்க. ஏன்னா இது ஃபேமிலியோட படம் வந்து பார்க்க வேண்டிய படம். ஸோ அதுக்கு முதல்ல மக்களுக்கு எங்கள் எல்லார் சார்பும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு வந்து என்ன சொல்கிறது தெரியல. எனக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கேன். ஒரு சக்ஸஸ் வந்து நான் இன்றைக்கி தான் என் லைஃப்பில் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம், அதுக்கப்புறம் நிறைய ட்ராவல், நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கு. இப்போ ஒரு சக்ஸஸை வந்து மனசார கண் கூட பார்க்கும்போது அதோடைய சந்தோஷம் வந்து எனக்கு அளவே இல்லை. இதில் என்ன தெரியுதுன்னா, ஒருத்தர் வந்து சினிமாவில் சின்சியராக ஒருத்தர் இருந்து அதை கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் வந்தாருன்னா டெஃபினட்டாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வெற்றி கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ஏற்படும். என் மூலியமாக எல்லாருக்கும் ஏற்படும் நம்புகிறேன். நிச்சயமாக மக்கள் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது Press Meet இல் சொன்னேன் சென்னையில், நான் வந்து யாரை நம்புறேன்னா ப்ரெஸ் பீப்புள்ஸையும் மக்களையும் தான் நம்புகிறேன். ஏன்னா பத்திரிக்கைக்காரங்க தான் முதல் மக்கள். அவங்க தான் எனக்கு வந்து ஃபுல்லாக சப்போர்ட்டு. இது நாள் வரைக்கும் எனக்கு இந்த படத்துக்கு மீடியாவும் ப்ரெஸ்ஸும் தான் சப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மக்கள் கொடுக்குறதும், ஏன்னா ப்ரெஸ்ஸு பார்த்து மக்கள்கிட்ட சொல்லி இந்த மக்கள் வந்து இன்றைக்கி ஒன் பை ஒன்னாக டே பை டேவாக தேட்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மதுரையில் பார்த்தீங்கன்னா 4-5 சென்டர்ஸ் ஏறி இருக்குது. கோயம்புத்தூர், சேலம் எல்லா இடத்துலையுமே பெரிய வரவேற்பு இருக்குது. ஸோ மதுரையில் ஆரம்பித்து எல்லா ஊருக்கும் போகலான்றது தான் எங்களுடைய ஆசை. அதனால தான் Accused படத்துக்கு இங்கே வந்திருக்கோம். டைரக்டர் பிரபு ஸ்ரீனிவாஸ்.
அவர் தான் படத்தோட டேரக்டர். எங்கள் producer Panneerselvam, one of the producer, music director Naren Balakumar, ஐட் கார்த்தி. அவர் வந்து புதுமுகமாக அறிமுகமாகி, கொஞ்சம் வாங்க ஃப்ரண்ட்டில் வாங்க, புதுமுகமாக அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கியிருக்க ஒரு ஸ்ரீதர் கசாலி சார் எங்கள் கூடயே இருந்து படத்தை வந்து இன்றைக்கி வந்து ப்ரொமோட் பண்ணி ரிலீஸ் வரைக்கும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கிற கசாலி சார். இது மாதிரி வந்து என்னோட கூட இருக்கிற என்னுடைய ஸ்டாஃப் ஆனந்த், அதே மாதிரி மதுரைக்கு இந்த படத்துக்கு ஒரு இயக்குனர் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற வாலி மோகன்தாஸ் அவர்கள், ரங்கோலி மெட்ராஸ்காரனுடைய இயக்குனர் வாலி மோகன் மைக்க வாங்க, அவர் வந்து திடீர்னு மதுரை சப்போர்ட் தான் இந்த படம் வந்து இன்றைக்கி மிக பெருசாக இருக்கின்றது என்னோட சந்தோஷம்.
இது எத்தனை படம் உங்களுக்கு?
சார், இந்த படம் மெயினா கதைக்களம் என்ன பேசு?
கதைக்களம் வந்து நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 2 hours 15 minutes படம் பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கதைக்களம் வந்து ஒரு நாள் நடக்கிற கதை தான் இது. ஒரு புழல் ஜெயிலிருந்து சேலத்துக்கு கூட்டு வர்றது தான். குற்றம் சாட்டப்பட்டவர், அவர் குற்றம் சாட்டப்பட்டவரா இல்லை குற்றவாளியா இல்லை இல்லையான்றது, அக்யூஸ்டுன்றது வந்து த சஸ்பெக்டட் தான், நாட் கன்விக்டட்னு சொல்லுவாங்க.
குற்றவாளி அல்ல.
அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர் இவர் இந்த கதையில வந்து இவர் என்னவா இருக்காருன்றது அந்த படத்துடைய பிளே.
சார், ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டே இருக்கீங்க, கரெக்டான ஒரு வாய்ப்பு எதுவும் அமையலையா?
இல்லை, ஆமாம், நம்ம சினிமாவை அதிகமாக நல்லா நேசிச்சிட்டே தான் இருக்கோம். நிச்சயமாக கரெக்டான ஒரு நேரமும் அதுக்கு கரெக்டான ஒரு படமும் அமையணும் இல்லையா? அந்த படமாக எனக்கு Accused அமைஞ்சிருக்கு நான் நம்புறேன். ஏன்னா இன்னைக்கு கொடுக்குற வரவேற்பு, இன்னைக்கு மக்கள் கொடுக்குற வரவேற்பாக இருக்கட்டும் சரி, இந்த படத்துக்கு கொடுக்குற ஒரு ப்ரெஸ்ஸோடைய ரிப்போர்ட்டாக இருக்கட்டும் சரி, மக்கள் வந்து நேற்றுலாம் வந்து பொள்ளாச்சியிலாம் 250 பேர் 300 பேர் படம் பார்த்துருக்காங்க.
யூஎஸ்எல்
யூஎஸ்லேருந்து, வெளிநாட்டிலேருந்து, யூஎஸ்லேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, அதாவது ஒரு படம் வந்து வெற்றியடை செஞ்சுட்டாங்கன்னா அது உலகம் ஃபுல்லாக மக்கள் வெற்றியடை செய்வாங்கன்றது எல்லா படத்துக்கும் அது ரிசல்ட் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கும் அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அடுத்து அப்கமிங்ல என்னென்ன மாதிரி?
இது எத்தனை படம் எத்தனை படம் இது உங்களுக்கு?
எனக்கு வந்து சார் என்னுடைய கேரியர் வந்து 25வது வருஷம் இந்த வருஷம். பட் ஆனால் ஒரு 17-18 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. 17-18 படம் என்னுடைய கேரியர் ரிலீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக வந்த படம் உத்தரவு மகாராஜா, மாநாடுல ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த படம் ஒரு கேப்க்கு அப்புறம் இந்த படம்.
தலைவன் பண்ணீங்க.
தலைவா வந்து லாங் பேக்கு, தலைவா பண்ணும்போது லாங் பேக்கு, இதுக்கப்புறம் ஒரு கேப் கழிச்சு இந்த படம் வந்து பண்ணியிருக்கேன். இது ஒரு கொடுத்த வரவேற்பு வந்து அடுத்தடுத்த படங்கள் நிறைய பண்ணணும்னு தோணுது.
அடுத்த படங்கள் என்னென்ன?
நான் இன்னும் முடிவு பண்ணல சார். நம்ம இந்த படத்தோடைய இப்போ டேரக்டர்ஸ் வராங்க, கேட்குறாங்க. நேற்று கூட டேரக்டர்ஸ் வந்து கதை கேட்குறாங்க ப்ரொடியூசரோட. நிச்சயமாக புது டேரக்டர்ஸோட நிறைய பேர் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். புது டேரக்டர்ஸ்க்கு நிறையா நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ நிச்சயமாக புது டேரக்டர்ஸ் நிறைய பேர் வரலாம். ப்ரொடியூசர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ் கண்டிப்பாக வராங்க. நிச்சயமாக அதுக்கு இந்த அக்யூஸ்டோடைய விஷயத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் வரும்.
இந்த தமிழ் சினிமால உங்களை மாதிரியான, அதாவது இந்த சின்ன படங்கள், கதைக்கள உள்ள படங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்றதுக்கு திரையரங்குகள்லாம் வந்து சரியா கிடைக்குதா? பொதுவா வந்து இந்த மாதிரி தமிழ் பொதுவாகவே இருக்கு. பெரிய நடிகர்கள் படம் வரும்போது உங்களுடைய படங்கள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவா இருக்கு.
கண்டிப்பாக சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். இந்த ஒரு மாதத்துக்கு வந்து 10 படம், ஒரு வாரத்துக்கு 10 படம் 12 படம் வர்றதுன்றது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தேட்டரு பகிர்ந்து தான் கொடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த தேட்டருக்காரங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன படங்களுக்கு தேட்டருக்காரங்க சப்போர்ட் பண்ணன்னு சொல்லவே முடியாது. என்னுடைய படங்களுக்கு 100% இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க தேட்டருக்காரங்க. தேட்டருக்காரங்க இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் ஸ்டாண்டாகவே நிற்காது. ஏன்னா எனக்கு என்கிட்ட சொன்னது என்னன்னா, Udhaya உங்கள் படம் நல்லா இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காகவே போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். எனக்கு வந்து ஆனால் ரெக்வஸ்ட்டாக நான் கேட்டுட்டு ஒன்றே ஒன்று தான், எனக்கு வெள்ளி சனி ஞாயிறு மட்டும் டைம் கொடுங்க. இந்த வெள்ளி சனி ஞாயிறு டைம் கொடுத்தீங்கன்னா எங்களை மாதிரி படங்கள் கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட வந்து போய், ஏன்னா நம்ம வந்து ஒரு ஓப்பனிங் கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது, ஓப்பனிங்காக கொடுக்குற ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. அப்போ படத்தை வந்து கண்டென்ட்டாக பார்த்துட்டு வரவங்களுக்கு இப்போ இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க தேட்டரை. ஸோ தேட்டருக்காரங்களை வந்து நான் வந்து என்றைக்குமே நான் வந்து தப்பு சொல்ல விரும்பல. பட் என்னன்னா, நாம ஒரு 10 படங்களை வரதை குறைச்சிக்கிட்டு அதுக்கு ஒரு அமைப்பு இங்கே உள்ள தயாரிப்பாளர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், இயக்குநர்கள் சங்கம், டிஸ்ட்ரிபியூட்டர் சங்கம் எல்லாருமே ஒன்றுபட்டு உட்கார்ந்து ஒரு படம் ஒரு அப்படிதான் ஒரு இருந்தது. முன்னாடிலாம் ஒரு ரிலீஸ் ரெகுலேஷன் கமிட்டின்னு ஒன்று இருந்தது, இருந்தேன் நானே இந்த கமிட்டிலையும் இருந்தேன்.
நீங்க எனவே முன்னாடி ஒரு சங்கங்கள்ல வந்து பொறுப்பா இருந்தீங்க. ஆமா,
அப்படி இருக்கும்போது இதை வந்து வரைமுறைப்படுத்தினா இன்னும் தமிழ் சினிமாவில் நல்ல கண்டென்ட்டுக்கு இப்போ வந்து ஒரு எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் ஒரு 150 சென்டர் கிடைக்குது, ஒரு 170 சென்டர் கிடைக்குது அப்படின்னா அந்த சென்டரை கொஞ்சம் பகிர்ந்து இப்போ கொடுக்கப்படுது 10 பேருக்கும், ஒரு 20 பேர் படம் வரும்போது. ஸோ அந்த படமும் பாதிக்கப்பட்டு நம்ம படமும் அதில் வரும்போது அது கொஞ்சம் தவிர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தேட்டருக்காரங்க உண்மையாலே நல்ல கண்டென்ட் வரும்போது சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், எல்லா தேட்டருக்காரங்களுமே எல்லா படத்துக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ தேட்டருக்காரங்க மேலே நான் வந்து ரொம்ப அவங்க சந்தோஷப்படுறேன். அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா தேட்டருக்காரங்களும் எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க.
தயாரிப்பாளர்கள் மத்தியில வந்து ஒரு சில ஒருங்கிணைப்பு இல்லாத காரணத்தினாலதான் இந்த மாதிரியான பெரிய படங்கள் வரும்போது சின்ன சின்ன படங்கள் வந்து தவிர்க்கப்படுதோ அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் தயாரிப்பாளர்கள் மட்டும் இல்லை சார், தயாரிப்பாளர்கள் வந்து பணம் போடுறவங்க, அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர், எக்ஸிபியூட்டர், தேட்டருக்காரங்க, இவங்க எல்லாமே ஒன்றா உட்காந்து ஒரு இண்டஸ்ட்ரி இதை மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று வரணும் சார். அது வராங்க, பட் அது கரெக்டாக செயல்பட முடியல. ஒரு படம் வந்து அனௌன்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1 அனௌன்ஸ் பண்ணி நான் 1.5 மாசமாக ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கோம். நாங்களாம் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே நடு நடுவில் நிறைய படங்கள் வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது, நம்ம படங்களுக்கும் தேட்டர் கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ இது மாதிரி தர்ம சங்கட சூழ்நிலையில் தேட்டருக்காரங்களும் கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சங்கடத்தை நாம கொடுக்க வேண்டாம். அந்த சங்கடத்தை நாம கொடுக்காம நாம ஒழுங்கு அமைப்பை ஏற்படுத்தி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு படம் டேட்டு கொடுத்தாங்கன்னா திடீர்னு ரீ ரிலீஸ்னு ஒரு படம் பண்ணுறாங்க. 10 படங்கள் இல்லாமல் ரீ ரிலீஸ்னு ஒரு 2-3 படங்கள் வருது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்தா இன்னும் நல்லா இருக்குன்றது என்னுடைய ஆசை.
இப்போ உள்ள ஹீரோக்கள் வந்து சம்பளங்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு தயாரிப்பாளராக வந்து இப்போ வரக்கூடிய நிறைய பேர் வந்து படம் எடுக்க முடியாம, அதாவது நல்லா பிராண்டடான சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் மாதிரி பெரிய பெரிய பிராண்டட் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெரிய நடிகர்கள் வச்சு படம் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப தயங்குற மாதிரியான தகவல்லாம் வருது.
சார், சம்பளத்தை நிர்ணயிக்கிறது நடிகர்களே கிடையாது, தயாரிப்பாளர்கள் தான். சம்பளத்தை நிர்ணயிக்கிறது தயாரிப்பாளர்கள் தான். ஒரு நடிகனுக்கு என்ன மாதிரி அவங்களுடைய வேல்யூ இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு நாங்கள் தீர்மானிக்கிறது இல்லை. இப்போ எனக்கு வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து ஒரு 5 கோடி ரூபா கொண்டு, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 5 கோடி ரூபா கொண்டு வந்து கொடுத்தா நான் வேணான்னு சொல்லுவேன். நான் நான் வேணாம்னு சொல்ல மாட்டேன். அப்போது நம்மளுடைய மதிப்பு வந்து நமக்கு தெரியாது, ப்ரொடியூசருக்கு தெரியும். எத்தனை இது ஓப்பன். இப்போ வந்து நமக்கு என்ன கலெக்ஷன் ஆயிருக்கு, என்ன மாதிரி இருக்குன்றது அதை ஒழுங்காக எல்லா ஆர்டிஸ்ட்டுமே தெரிஞ்சிட்டா, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து தெரிஞ்சிட்டா, ப்ரொடியூசரையும் அதை கரெக்டாக அவங்களுக்கு தெளிவுபடுத்திட்டா சம்பளம் ஆர்டிஸ்டே குறைச்சிருவாங்கன்னு நான் சொல்கிறேன்.
Maximum artist
artist ப்ரொடியூசர்ஸ்குள்ள ஒரு விஷயம் தான் இது. ஸோ ப்ரொடியூசர்ஸுமே வந்து எந்த படம் எந்த ஆர்டிஸ்ட்டுக்கு என்ன கொடுக்கணுன்றது அவங்க டிசைட் பண்ணி, இப்போ நாமளாக தானே ஒரு பொருளை போய் வாங்க போகிறோம், நாங்கள் வந்து பிடிச்சி நீங்களோட சம்பளம் கொடுக்குன்னு சொல்லலை. ஸோ அப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறைய நல்ல நடிகர்கள் இருக்காங்க, சம்பளத்தை விட்டு கொடுக்குற நடிகர்களும் நிறையா இருக்காங்க இண்டஸ்ட்ரியில். அதே மாதிரி நிறையா தயாரிப்பாளர்கள், நல்ல தயாரிப்பாளர்கள் நடிகர்களுக்காக எல்லா வேணாலும் பண்ணுறவங்க இருக்காங்க. அதுதான் சொல்கிறேன், இது அது ஒரு ஒரு கோயில் இதுதான்.
இந்த படங்களை பொறுத்த வரைக்கும் யோகி பாபு சார் வந்து மிகப்பெரிய ரோல் பண்ணியிருக்காரு. ஆனா அவர் இன்னைக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
அது டேரக்டர் யோகி பாபு சார் சொல்கிறாங்க. யோகி பாபு சார்
இல்ல, யோகி பாபு சார் வரதுக்கான வாய்ப்பு
அது ஒரு புறம் இல்ல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து உங்க
சார்
வேற ஷூட்டிங்
மதுரை மண்ணின் மைந்தன் வாட்டர்மேன் ஸ்டார் வருவார்னு பார்த்துருக்கோம். அது உங்க படத்துல
சார் ஆக்சுவலாக வந்து எல்லாருமே வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் நான் எங்கள் படத்தில் வந்து ஷெட்யூல் அவங்கவுங்களுக்கு
இல்லை, அவங்க
சென்னையிலே உங்களை பல விமர்சனங்கள், அந்த திவாகரை வச்சு உங்களுக்கு பல விமர்சனங்கள் சென்னையில நடந்துச்சு இல்லைங்களா?
விமர்சனம் சார். நான் ஆக்சுவலி வந்து நாங்கள் வந்து இல்லை, நான் பார்க்குறது என்னென்னா, எங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் அது தெரியாது.
அதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையாளங்களுக்கு தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா அவங்களுக்கு எந்த விதத்துலையுமே பாதிக்கப்பட்டாலும் அது அப்படி பண்ணக்கூடாது.
இல்லை, இது நானே சொல்கிறேன்.
இது அந்த இடத்துல செயல் வந்து அவருடைய தப்பான செயல் தான். அந்த இடத்துல கண்டிக்கிறதுக்கு
இல்ல, எந்த தரத்துல வந்து நீங்க அவர் வந்து படத்துல வந்து நடிக்க வச்சு
இல்லை. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியாது. எனக்கு வந்து நான் பார்க்கும்போது வாட்டர்மேன் ஸ்டார்னு எனக்கு தெரியாது. என் பசங்களுக்கு வேணா தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு நடிகர், அந்த கேரக்டரில் வராருன்னு தான் நான் நினச்சேன்.
இல்ல, நீங்க ஒரு ஆடிஷன் பண்ணும்போது கூட ஒரு
இல்லை ஆடிஷன்
இல்லை, இது
டைரக்டரா
அது டேரக்டர்
ஆடிஷன்லாம் நாங்கள் பண்ணல.
நீங்க எந்த அடிப்படையில பண்ணீங்க?
இல்லை, ஆடிஷன்லாம் பண்ணல. எனக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டாகிராம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் திடீர் திடீர்னு ஒரு ஸ்டார்ஸ் வருவாங்க. சமீப காலத்தில் முதல்ல பிகினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா டாக்டர் சீனிவாசன் சார்லேருந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு கேரக்டராக வந்து ஒரு ஒரு டைமில் இது பண்ணுவாங்க. அந்த டைமில் மக்களுக்கு நடுவில் அவங்க கண்டென்ட்டாக இருப்பாங்க, நல்ல கண்டென்ட்டாக இருப்பாங்க. என்னடா இது இவங்க அவங்க கோமாளித்தனமாக பண்ணாலும் சரி, வேடிக்கையாக பண்ணாலும் சரி, சீரியஸாக பண்ணாலும் சரி, இதாக இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் அதை நம்ம பார்க்கும்போது இது நம்ம படத்துக்கு எந்த விதத்துல எங்கேயாவது ரிலேட் பண்ணிக்க முடியுமா நான் யோசித்தேன்.
அது ஒரு புறம் இருக்கட்டும். இவங்களால வந்து ஆடியன்ஸ் உள்ள வராங்கன்னு நினைக்கிறேன்.
சார்.
அதாவது இன்ஸ்டால பார்க்கக்கூடிய பிரபலங்கள் வந்து மொபைல் போன்ல பார்க்கலாம், காசு கொடுத்து திரையரங்குல பாக்குறதுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்
இல்லை, அதுதான்
இல்லை
சார், அதான் சார். இப்போ மொபைலில் பார்க்குறதும் திரையரங்க பார்க்கறதுக்கும் இல்லை. இப்போது நீங்கள் நான் எல்லாமே மொபைலில் ஸ்க்ரீனில் பார்க்குறோம், மொபைலில் ஷார்ட்டில் பார்க்குறோம். அதில் வர கண்டென்ட்டை தான் அவங்க வந்து நம்ம ஒரு அது நல்லதோ கெட்டதோ ரசிக்கிறோம். அதே மாதிரி படத்தில் இருக்கிற ஒரு கேரக்டர், இது என்ன இப்படி ஒரு கேரக்டர் வருது, இப்படி ஒரு கேரக்டர் நீங்கள் படத்தில்
பத்தல சார், யூடியூபரா ஒருத்தர் வேணும்,
சார். நான் என்ன கேட்கிறேன்னா,
பார்த்தி
அவ்வளவுதான். இல்ல சார்,
அவங்கள மையம், அதாவது நீங்க ஸ்டார் கேஸ்டிங்கிறது வந்து எதுக்கு பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும்.
யூடியூபரா ஒருத்தர் வேணும்.
ஒண்ணு அவங்க கேரக்டருக்கு அது பொருத்தமா இருப்பாங்க, நடிப்பாங்கன்னு சொல்லி பொருந்தும். இல்லாட்டி இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்கும், அவங்கள பார்த்து ஆடியன்ஸ் உள்ள வருவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? ரெண்டு
இல்லை, அது
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
விஷயம் நீங்கன்னா
அதில் யோகி பாபு சாரே கலைப்பார்.
அவர் எதுக்காக அதை போட்டிருக்கான்னு தெரியும்.
யோகி பாபு சாரே தமிழ் சினிமாவில் வந்து காப்பாற்ற போகிறோம்னால இல்லை தமிழ் சினிமாவை வந்து கவுத்த போகிறோம் அது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு படத்தில் ஒரு காமெடி வரும். ஸோ ஆக்சுவலி வந்து இதை நாங்கள் வரவேற்கல. இது இப்போ இவரை வந்து நம்ம கூட்டிகிட்டு தான் பண்ணணுன்றதுலாம் இல்லை. நடிகர்களாக ஒரு ஆடிஷன் வைக்கும்போது அவர் வந்தார், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய செயல்களை நானே கண்டித்து, நான் வந்து ஒரு சமயத்தில் கண்டித்து இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துடணும், இதெல்லாம் தப்பு அப்படின்னு நானே அவரை கண்டிச்சிருக்கேன்.
சார், ப்ராப்பரான டேலண்டோட வர்றவங்க சைன் ஆயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆட்கள் நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அதாவது நம்ம அதாவது மக்கள் தெளிவாக இருப்பாங்க சார். இப்போ நீங்கள் நம்ம எல்லாருமே தெளிவாக இருப்போம். எதை வந்து எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கூடாதுன்னு இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டீங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். நாமளாம் அதையே ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்களே பெரிய லாகிறது நம்ம தான். அந்த இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
இல்ல அது ஓகே. இப்ப படத்துக்கு அவங்க
இப்போ நிறைய மேட்ரு இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா நிறைய மேட்ரு இருக்கு. நம்ம அந்த படத்தை பத்தி பேசியிருப்போம். ஆனால் வைரல் ஆனது போய் அது எனக்கே சங்கடமா இருக்கு. அது தேவையில்லைல்ல.
இல்ல, இந்த படத்துல உங்களுடைய ப்ரொமோஷனுக்கு அது ஒரு கை கொடுக்கும்.
இல்லை, அப்படி இல்லைண்ணா. நம்ம படம் கண்டென்ட், இந்த படம் நல்லா உழைச்சிருக்கோம்.
நாங்கள் அவரை வச்சு எங்கேயுமே ப்ரொமோட் பண்ணவே இல்லை. ஆனால் இன்க்ளூடிங் நாங்கள் ஆடியோ ரிலீஸில் கூட அவர் எதுவுமே பேசவே இல்லை.
நாங்கள் எங்கேயுமே அவர்
வந்தார், ஆடியோ ரிலீஸ் வந்தார், போனாரே தவிர எங்கள் பேச வைக்க வேற ஏதாவது படமாக இருந்ததுன்னா
இல்ல சார், அந்த கேரக்டரு யூடியூபர், இப்போ ப்ரெஸ் ரிப்போர்ட்டரு அது மாதிரி யூடியூபர் ஒருத்தர் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் டைரக்டர் முடிவு பண்ணாரு.
ஆமாம், அது ஒரு
அதுக்காக
வேற எந்த விதமான
யூடியூபராக யாராவது ஒருத்தர் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு ஆள் வந்து சும்மா வந்து அந்த இடத்துல ரூம் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீன் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து அவரை போர்ட்ரேட் பண்ணியிருக்கோமா, ஓவர் எதுவுமே பண்ணல.
முதல்ல Udhaya ப்ரோ தான் ஆன் பண்ணிக்கிட்டாரு.
ஏன் இப்படி ஒரு ஆள் எதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதை வந்து ஒரு சர்க்காஸ்டிக்காக நாங்கள் சொல்லியிருப்போமே தவிர மற்றபடி அவரை இது பண்ணுற மாதிரி இது பண்ண மாதிரிலாம் இல்லை. ஜஸ்ட் எங்களுக்கு வந்து அந்த டைமில் ஒரு ட்ரெண்டில் யாராவது ஒரு ஆள் தேவைப்படி இப்படி ஒரு ஆள் இப்படி இருக்காங்க, அது ஒரு ஒரு இது மெசேஜாக தான் அந்த படத்துலேயே இருக்கும்.
அவ்வளோதான்
அந்த படத்தையே மெசேஜாக தான் இருக்கும் பாருங்க. அது
கண்டென்ட்டா.
சார் விஜய் சார் பிலிமோகிராஃபில தலைவா படம் ரொம்ப முக்கியமானது. அதுல நீங்க ஒரு பர்டிகுலர் ரோல் பண்ணிருப்பீங்க. அப்போ வந்து அந்த தலைவா தலைவா பண்ணவர் ஒரு கார் கீ அவங்கள்ட்ட கொடுப்பாரு. இப்போ அந்த கீ மட்டும் இப்போ அவர் பொலிட்டிக்கல்ல வேற ஒரு ரேஞ்சுக்கு இருக்காரு. உங்களை பார்க்க எப்படி இருக்கு?
இல்ல, சிவகார்த்திகேயனுக்கு முன்னாடி துப்பாக்கி வாங்கினது நீங்க தான்.
அந்த துப்பாக்கி குத்தாரு இங்கே.
அதான் எனக்கே இது தெரியாது. இப்போ அன்னைக்கு வரும்போது சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் துப்பாக்கியை கொடுத்து உங்க கையில தான் Udhaya சார். நான் எனக்கே ஷாக் ஆயிட்டேன். அதனால எனக்கு என்னன்னா, விஜய் அண்ணா வந்து அவர் இன்னைக்கு இருக்கிற இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அது அவருடைய உழைப்பு, அவருடைய மரியாதை எல்லாம். அவர் என்ன ஆசைப்படுறாரோ அது நிறைவேறணுன்றது எல்லாருடைய அவருடைய தம்பிகளை ஒருத்தர் மாதிரி தான் ஆசை தான் எல்லாத்துக்குமே. மற்றபடி வந்து விஜய் அண்ணா கூட ஒர்க் பண்ணும்போது எவ்வளோ அவ்வளோ சந்தோஷம் தான். அது இது இப்போ இந்த துப்பாக்கி மேட்ரு வந்து இதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் சிவகார்த்திகேயன் முன்னாடி என் கையில தான் கொடுத்தாரு அவரு. நன்றி, நன்றிங்க.
Thank you, thank you very much.
இல்லை, நான் ஒரே ஒரு விஷயத்த மக்களுக்கு சொல்லிக்கிறேன். நல்ல படங்களை நீங்கள் என்றைக்குமே, நல்ல படங்களை என்றைக்குமே நீங்கள் அதை வந்து உங்களுக்கு பிடிச்ச படங்களை எதுக்குமே இது பண்ணது கிடையாது. இந்த படத்தை ஒவ்வொரு விஷயமா ரசித்து ஒவ்வொரு விஷயமா நாங்கள் கூட யோசிக்காத விஷயத்தை நீ மக்கள் வந்து ஒவ்வொரு படம் பார்க்கும்போது சார் இந்த கேரக்டர் இருக்குது, இவர் நாகராஜ் கேரக்டர் இப்படி இருக்குது, மியூசிக் டைரக்டர் வந்து அந்த பிஜிஎம் காதுலயே ஒழிச்சிக்கிட்டு இருக்கு, டேரக்டர் வந்து அவ்வளோ சூப்பராக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காரு, ஒவ்வொன்றும் பார்ட் பார்ட் பார்ட்டாக சொல்லும் போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வெற்றி வந்து உங்கள் கையில் இருக்குது. இந்த படத்தோடைய வெற்றி வந்து உங்கள் கையில். நீ எங்களை மாதிரி ஆளுங்களோட வெற்றி வந்து உங்களுக்கெல்லாம் உங்கள் வந்து எவன் ஹார்ட் ஒர்க் பண்ணுறானோ, எவன் உழைக்கிறானோ, ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வெற்றிலாம் டெடிகேட் பண்ணுறேன். தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பெருசாக கொண்டு போகணுன்றது என்னுடைய ஆசை. நன்றி.
Thank you.